நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருமணங்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான திருமணம் நடக்குது. ஒருத்தருக்கு வீட்டில் பெரியவங்க பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு காதல் திருமணம், இன்னும் ஒரு சிலருக்கு பாருங்கள் கலப்பு திருமணம், இன்னும் ஒரு சிலருக்கு வீட்டை விட்டு ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீட்டில் கலசரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆயுள்காரன் என்று சொல்லக்கூடிய சனியும் சேர்ந்து ரெண்டாவது வீட்டில் இருந்தால், அதாவது லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீட்டில் இருந்தால் இது போன்ற திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் லக்னத்திலிருந்து நாலாவது ராசி அல்லது லக்னத்திலிருந்து ஏழாவது வீடு அல்லது லக்னத்திலிருந்து எட்டாவது வீடு அல்லது லக்னத்திலிருந்து 12வது வீடு, இது போன்ற வீடுகளில் இந்த சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு காதல் திருமணம் அல்லது கலப்பு திருமணம் அல்லது வீட்டை விட்டு ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கிறது, இது மாதிரி சூழ்நிலைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை சுக்கிரன் ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, அதாவது சனி இருக்கிற வீட்டிலேருந்து ஏழாவது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, இல்லை சுக்கிரன் இருக்கிற வீட்டிலேருந்து சனி ஏழாவது வீட்டில் இருந்தாலும் சரி, இது போல் கலப்பு திருமணம், காதல் திருமணம், ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறது, இது மாதிரி திருமணங்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி திருமணங்கள் ஒரு சிலருக்கு நடக்கும். இது போன்ற திருமணங்கள் வாழ்க்கையில் நமக்கு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா கடவுளை நம்ம வணங்கணும். தினமும் தெய்வத்தை வணங்கி நல்லதை நினச்சி நல்லதையே மற்றவர்களுக்கு செஞ்சு உடல் ஊனமற்றவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி தோஷங்கள் விலகிறதுக்கு அதிக வாய்ப்புண்டு.